கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசுவின் இனிய நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். யோவான் 2ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம், அப்படி இருந்தும் இயேசு எல்லாரையும் அறிந்திருந்தபடியால் அவர்களை நம்பி இணங்கவில்லை. பிரியமானவர்களே, அநேகர் கண்டு இயேசுவின் மேலே விசுவாசம் வச்சாங்க. நேற்று பார்த்தோம் இல்லையா? விசுவாசித்த ஜனங்கள் நிறையா இருந்தாலும் இயேசு எல்லாருடைய உள்ளத்தை அறிந்திருந்தார். ஒரு ஆள் எதுக்காக கடவுளை விசுவாசிக்கிறான், எதுக்காக ஜெபிக்கிறான், எதுக்காக வேதம் வாசிக்கிறான், அவனோட நோக்கம் என்னங்கிறது எல்லாமே இயேசுவுக்கு தெரியும். பிரியமானவர்களே, நீங்கள் சொல்லாமையே உங்கள் இருதயத்தின் நினைவுகள் இயேசுவுக்கு தெரியும். ஆகவே இயேசு எல்லாரையும் அறிந்திருந்தபடியால் அவர்களை நம்பி இணங்கவில்லை. ஜனங்க அவரை நம்புகிறாங்க, ஆனால் தேவன் ஜனங்களை எல்லாரையும் நம்பி இணங்கலை. அவருக்கு யார் இணங்க வேண்டிய, இணங்கக்கூடிய, நம்ப வேண்டிய, நம்பக்கூடிய ஆட்கள் யாருன்னு ஆண்டவருக்கு தெரியும். பிரியமானவர்களே, இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். இயேசு உங்களையும் என்னையும் அறிஞ்சிருக்கிறாரு. உங்களையும் என்னையும் அவரால் நம்ப முடியுமா? அவரோட நம்பிக்கைக்கு நம்ம தகுதியாக பாத்திரமாக இருக்கிறோமா? நம்முடைய வாழ்க்கையை யோசித்து பார்க்கலாமா? நம்மோட வாழ்க்கை இயேசுவோட மனசுக்கு பிரியமாக இருக்குதா? அவர் நம்முடைய உள்ளின் திரியங்களை அல்லது மனசோட ஆழத்தில் வர்ற எண்ணங்களை, நினைவுகளை அவர் பார்க்கும்போது அவர் நம்மளை நம்ப முடியுமா? அவரோட நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருக்க முடியுமா? டாக்டர் பில்லி கிரகாம் என்ற உலக பிரசித்தி பெற்ற பிரசங்கியார் நம்ம எல்லாரும் அறிந்திருக்கிறோம். அமெரிக்க ஐக்கிய தேசத்தில் வல்லமையாய் பிரகாசித்தவர். பல லட்சம் ஜனங்களுக்கு, கோடிக்கணக்கான ஜனங்களுக்கு இயேசுவின் சுவிசேஷத்தை கொண்டு சென்ற அந்த தேவ மனிதர் ஒரு நாள் வாலிப வயசில் இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவர் வளர்ந்து சீடனாக வளர்ந்து வரும் நாட்களில் கொஞ்சம் கொஞ்சமாக சுவிசேஷ ஊழியம் செஞ்சுக்கிட்டே மற்ற வேலைகளையும் கவனிச்சிட்டு இருந்தாராம். ஒரு நாள் திடீர்னு தன்னுடைய நண்பர்களோடு கூட அவர் கிரவுண்டில் விளையாடி முடிச்சுட்டு, கால்பந்தா அல்லது கைப்பந்தான்னு எனக்கு தெரியல, மறந்துருச்சு. ஆனால் அந்த கால்பந்து மைதானத்தில் அவர் விளையாட்டை முடிச்சுட்டு எல்லா நண்பர்களும் கிளம்பும்போது, நீங்கள்லாம் போங்க, நான் கொஞ்சம் நேரம் கழித்து வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மைதானத்தில் முட்டிக்கால் போட்டாராம். முட்டிக்கால் போடும்போது ஆண்டவர் அவரை பார்த்து ஒரு கேள்வி கேட்குற மாதிரி இருந்ததாம். நான் உன்னை நம்ப முடியுமா, நீ என்னுடைய நம்பிக்கைக்கு பாத்திரனா அப்படின்னு கேட்கறது போல இருந்ததாம். உடனே அந்த பில்லி கிரகாம் முழங்கால்லையே தன்னுடைய விளையாட்டு மைதானம் முழுவதும் நடந்து, ஆண்டவரே என்னை உம்முடைய நம்பிக்கைக்குரியவனாக மாற்றும், உம்முடைய நம்பிக்கைக்கு ஏற்றவனாக என்னை மாற்றும், என்னை நம்ப தகுந்தவனாக என்னை மாற்றும்னு கதறி கதறி சில மணி நேரம் ஜெபித்ததாக அவருடைய வாழ்க்கை வரலாறுல பார்க்குறோம். ஆகவே பிரியமானவர்களே, நீங்களும் நானும் தேவன் நம்பத்தக்கவர்களாய் இருக்கிறோமா? சிந்திப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார்.